அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் மொழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறில் நான்கு அதிலுடைய பின்பகுதி, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நேரடியான வார்த்தை. இனிமேலும் என்றாலே அதற்கு முன்பாக ஒரு காரியம் நடந்திருக்கு என்று அர்த்தம். அந்த காரியம் ஒருவேளை இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதிர் வயதில், வயதான நாட்களில் இப்படி என்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு தூது என்னென்னா, இனிமேலும் என்றால் இதற்கு முன்பாக நேற்று வரை உங்கள் வாழ்விலே சில எதிர்பாராத தோல்விகள் இருந்திருக்கலாம். எத்தனையோ விதங்களில் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். இப்படி பல விதங்களில் நொறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். தோல்வியின் முகத்தோடு சோர்ந்து போன சூழ்நிலையில் இருக்கலாம். எல்லாமே முடிந்தது என்று உங்கள் மனசாட்சியை கூட உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கலாம். இப்படி பல விதங்களிலே தோற்ற அனுபவத்தோடு விரக்தியோடு இருக்கிற யாராக இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல தூது என்னன்னா, இனிமேலும் என்று சொல்றார். அப்போ இன்னும் உங்க மேல தேவன் வைத்திருக்கிற திட்டங்களும் நோக்கங்களும் தரிசனங்களும் அவர் உங்க மேல வச்ச அன்பு, இரக்கம், கிருபையும் மாறவே இல்லை என்றது அர்த்தம். ஒருவேளை நீங்க உங்க மனசாட்சியை குத்தும், நான் ஆண்டவருக்கு பிரியமான நான் ஒரு வாழ்க்கையை நான் வாழலையே, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கலையே, அவருடைய சத்தத்துக்கு நான் செவிசாய்க்கலையே என்று பல விதங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்த தவறு கூட உங்க கண்களுக்கு முன்பாக இருந்து, இந்த அளவுக்கு நான் கீழ்ப்படியாமல் போயிட்டேன், இனி என் வாழ்க்கை எப்படி என்று கேள்வியோடு இருக்கலாம். கர்த்தர் சொல்றார், இனிமேலும். அப்போ இதுவரைக்கும் நான் உன்னை பாதுகாத்தேன், தாங்கினேன். ஒருவேளை சறுக்கி விழுந்திருக்கலாம், தவறி இருந்திருக்கலாம். நான் உன் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பு, இரக்கம், உன் மேலே வச்சிருக்கிற அந்த திட்டம், அந்த கிருபையெல்லாம் மாறவே இல்லைம்மா. ஆகவே நான் இனிமேலும் உன்னை நான் என்ன செய்ய போகிறேன், ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று கர்த்தர் நினைப்பூட்டுகிற ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஆம், இளையகுமாரனுடைய வாழ்க்கையில தகப்பனை விட்டு தூரமாக போனான், எல்லாவற்றையும் இழந்தான். தகப்பன் அவனை சேர்த்து கொண்டான். அவன் திரும்பி வரும்போது திரும்ப எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கேட்காமலே கொடுத்தான். பேதுரு ஆண்டவரோடு மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சவன் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் மறுதளிச்சா மூன்று முறை. தேவன் சும்மா இல்லை, அவனை அவனை போய் சந்திச்சார். மீண்டும் இனிமேலும் உன்னை நான் ஏந்துவேன், சுமப்பேன், தாங்குவேன், தப்பு வைப்பேன், பயன்படுத்துவேன் என்றெல்லாம் கர்த்தர் அவனை பெரிய அப்போஸ்தலனை மாற்றினாரே. இளையகுமாரனை நல்ல அழகான மோதிரத்தை கொடுத்து, அழகான வஸ்திரத்தை கொடுத்து, காலுக்கு நல்ல செருப்பு கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து அவனை கர்த்தர் அந்த தகப்பன் அந்த ஆண்டவருடைய ஸ்தானத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட அன்பு அந்த தகப்பன் மூலமாக வெளிப்பட்டது. இப்படி பல்வேறு விதங்களில் தோற்றுப்போன சூழ்நிலையில் விரக்தியோடு இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் தாங்குவேன். ஆகவே நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் காலம் நிறைவாகலை, உங்கள் காலம் முடிஞ்சு போகவே இல்லை. இன்னும் ஒரு காரியம் இருக்குது, இன்னும் ஒரு துவக்கம் இருக்குது. இன்னும் உங்கள் வாழ்வில் ஒரு பீனிக்ஸ் பறவை போல் நீங்கள் எழும்புவீங்க, பறப்பீங்க, உயர்வீங்க. எல்லா விதத்திலும் ஒரு நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் நடக்கும். பயப்படாதீங்க. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இன்றைக்கும் மாறாத தெய்வமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சில விஷயங்களில் தோற்று போயிருக்கலாம், இழந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் மீண்டுமாக அவங்களுக்கு ஒரு உயிர் மீட்சி கொடுக்கிற நல் வார்த்தை கொடுத்திருக்கிறீர். ஒவ்வொருடைய வாழ்வில் உயிர் மீட்சி அடைவார்களாக. சோர்ந்து போன உள்ளங்கள் திருடன் அடைவதாக, தைரியம் அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற சரீர வியாதிகள் பலவீனங்கள் மாறட்டும். இந்த வியாதி வந்து விட்டதே என்று சொல்லி விரக்தியோடு வேதனையோடு என் வாழ்க்கை முடிஞ்சது என்று சொல்லி எதிர்மறையாக நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபம் பண்றேன். அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனம், எல்லா நோய் நொடிகள் விலகி போவதாக, தெய்வீக சுகம் உண்டாவதாக. வாழ்க்கையில வியாபாரத்தில் பிசினஸில் தோற்று போன சூழ்நிலையில் இருக்கிற அவங்களுக்காக சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று. ஆண்டவரே, இப்படி எந்தெந்த விதத்தில் பாதிப்போடு இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாதிப்புகளும் மாறி ஆண்டவர் உம்முடைய கரத்தால் ஏந்தி தாங்குகிற சுமக்கிற அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாக இருப்பதாக மனதார் ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதமாய் வாழட்டும். கர்த்தர் எங்க வேண்டுதலை கேட்டீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் வாழ்க்கை முற்று பெறல, ஒரு புதிய துவக்கம் இருக்குது. பயப்படாதீங்க, காத்திருங்க. கர்த்தர் நல்லவர். தேவை என்றால் தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.